Praise the Lord. ஆண்டவருடைய அமைதி உங்கள் குடும்பங்களிலே, உங்கள் இல்லங்களிலே, உங்கள் இதயங்களிலே நிரம்பி வழிவதாக. இந்த காலகட்டத்திலே எல்லாரும் ஆசைப்படுவது, சம்பாதித்தாலும் நிறைய பணம் வந்தாலும் பட்டம் வந்தாலும் பதவி வந்தாலும் கொஞ்சம் நிம்மதி, கொஞ்சம் அமைதி. அன்புக்குரியவர்களே, எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் அதிகாரம் 12 இறைவசனம் 14 அனைவருடனும் அமைதியாயிருக்க முயலுங்கள். எனக்கு இந்த வசனம் ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் சொல்லப்போனால், அனைவருடனும் அமைதியாக இருங்கள் கட்டளை இல்லை, ஜஸ்ட் கொஞ்சம் ட்ரை பண்ணுப்பா, அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுப்பா. இதுதான் மனுஷனுடைய நிதர்சன உண்மை. நம்ம பல நேரத்தில் பாசமாக இருக்கணும்னு நினைக்கிறோம், அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் பர்ஸ்ட் ஆகிடுறோம். பைபிள் நமக்கு ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லித்தரக்கூடியது. ஆகவே அமைதியாய் அனைவருடனும் அமைதியாக இருக்க முயலுங்கள். ஆகவே நாம் முயற்சி செய்வோம். இயேசுவுடைய பிறப்பின் நோக்கமே, வானதூதர் சொன்னார்கள், மண்ணுலகில் நல்மனத்தோருக்கு அமைதி. மனுஷனுக்கு அமைதி இல்லைப்பா, எல்லாமே இருக்குது, ஆனால் அமைதி குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம எல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம், ஆனால் நம்மளை பற்றியே பின்னாடி பேசுகிறாங்க, முன்னாடி பேசுகிறாங்க, பல விதமாக பேசுகிறாங்க. அது நம்ம காதுக்கு வரும்போது we become restless, அமைதி இழந்துடுறோம். எனக்கு சொந்தக்காரங்க, எனக்கு தெரிஞ்சவங்களா இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, ஜீரணிக்க முடியல. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய தாயாக, தந்தையாக, கணவனாக, மனைவியாக, பிள்ளைகளாக, வாழ்க்கை துணையாக, உடன் பிறந்தோராக, நண்பர்களாக, யாராக இருக்கலாம், அமைதியாக இருக்க முயற்சி செய்வோம். அப்படி நாம் முயற்சி செய்யும் பொழுது அமைதியின் ஊற்றான கடவுள் தாமே அதில் நாம் வெற்றி அடைந்து அனைவருடனும் அமைதியாக இருந்து பரிசுத்தத்தை நிலைநாட்டக்கூடிய கிருபை கிடைக்கும். ஆகவே அன்பர்களே, இப்படி அமைதிக்கு முயற்சி செய்யும் பொழுது பலவிதமான நோய் நோக்காடுகள், பலவிதமான அழுத்தங்கள், பலவிதமான உள்மன பயங்களும் காயங்களும் நம் உடலை விட்டும் மனசை விட்டும் வெளியே போகும். ஆகவே அன்பர்களே, புனித பவுலடியார் சொன்ன வார்த்தைகள், எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 12 இறைவசனம் 14, அனைவருடனும் அமைதியாக இருக்க முயலுங்கள். அப்படி முயற்சி செய்யும் பொழுது அமைதியின் ஊற்றான கடவுள் உங்கள் வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை கட்டளையிட்டு எல்லா விதமான கட்டுகளும் விடுதலை தந்து உன்னத வாழ்க்கையை உலகில் வாழக்கூடிய அருள் செய்வார். வாழ்த்துக்கள்.